அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒன்றிய அரசு பள்ளியின் கல்வி வளர்ச்சிக்காக பணிகளை மேன்மேலும் செயலாற்றி வரும் சூலூர் முன்னாள் மாணவர்கள் கல்வி அறக்கட்டளையின் 17வது ஆண்டு விழாவும் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சிறந்தவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் சிறப்பு விழாவாகும். இவ்விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் முன்னாள் மாணவர்கள் கல்வி அறக்கட்டளை தலைவர் தலைவருமான சிவகுமார் அவர்களையும் வரவேற்புரை நிகழ்த்திய அமர்ந்திருக்கும் நடராஜன் அவர்களையும் விழாவின் துணைத் தலைவர் முன்னாள் மாணவர்கள் கல்வி அறக்கட்டளை முன்னாள் அமைச்சருமான சிமா வேலுசாமி அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் வந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. கந்தசாமி அவர்களுக்கும் முதன்மை கல்வி அலுவலர் பாலமுரளி அவர்களுக்கும் விழா பேருரையாற்ற வந்திருக்கும் தமிழ்நாட்டின் பாவேந்தர் விருதாளர் நமது சூலூர் பெருமை சேர்க்கும் கௌதமன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் வாழ்த்துரை வழங்க வந்துள்ள கீர்த்தி பம்ப்ஸ் வழங்கிய கீர்த்தி பம்ப்ஸ் இந்தியா லிமிடெட் கந்தசாமி அவர்களுக்கும் மற்றும் தலைமை ஆசிரியர் ஜெயஸ்ரீ, செயலாளர் முன்னாள் மாணவர் அறக்கட்டளை தலைமை ஆசிரியர் ஜெயஸ்ரீ அவர்களுக்கும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் தர்மஜோதி அவர்களுக்கும் என்னுடைய மற்றும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சூலூரின் முகவரியான நம்மளுடைய திரைப்பட கலைஞரான சிவகுமார் ஐயா அவர்கள் வந்து ஒரு சிறந்த நடிகர் மட்டுமல்லாமல் சிறந்த கல்வி பணி செய்யும் சேவகராகவும் இருக்கிறார். அவர் வந்து தான் மட்டும் இல்லாமல் தங்களுடைய குடும்பத்தில் அவருக்கு அடுத்து கல்வி பணியாற்ற அகரம் ஃபவுண்டேஷன் மூலம் அவருடைய 2 குழந்தைகளும் கார்த்திக், சூர்யா இருவரும் செய்து கொண்டு வர்றார்கள் அந்த பணியை. இவங்களால் அந்த அகரம் ஃபவுண்டேஷனால் நீங்கள் எல்லாம் நல்லா நல்லா படித்த நல்லா வாய்ப்பு பெற்று நல்லா காத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, எத்தனை நாள் இவர் வந்து எந்த ஒரு அரசியல் இது பெண் குலம் இல்லாமல் எந்த அரசியல் நோக்கமும் இல்லாமல் கல்விக்காக பணி செய்கிறாங்க. அவங்க குடும்பம் வந்து அவங்க குடும்பத்தை வந்து நம்ம சூலூர் பொதுமக்கள் சார்பாகவும் பேரூராட்சி சார்பாகவும் எங்களுடைய எஸ்ஆர்எஸ் குடும்பத்தின் சார்பாகவும் அவரை வாழ்த்துகிறேன். மற்றும் நம் 17 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த மாணவர்கள் மாணவிகளுக்கு வந்து ஊக்கத்தொகை வழங்கி வருகிறாங்க. கல்வி அறக்கட்டளை வந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த பணி சிறப்பாக பண்ணிட்டு வராங்க, இப்பொழுதும் பண்ணிட்டு வராங்க. சுமார் 1 கோடி மதிப்பீட்டில் வந்து கல்வி பணியை இந்த ஸ்கூலுக்காக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து நான் மாணவராக நீங்கள் வந்து மறக்கவே கூடாது. உங்களுடைய நோக்கமே நீங்களாம் நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறணும் ஒரே அந்த செம்மல். அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப நீங்களும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை ஒரு முறை தான். நீங்கள் +2 படிக்கிற தருணத்தில், 10th படிக்கிற தருணத்தில் பப்ளிக் நல்லபடியாக எழுதணும். முயற்சி மட்டும் பண்ணாது, விடாமுயற்சி வேணும் உங்களுக்கு. தொடர்ந்து நல்லா படிக்கணும். நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கல்வியினால்தான் சமூகம் மேம்படுன்றாரு. அந்த வகையில் வந்து பெண்கள் வந்து +2 படித்த பெண்களுக்கு வந்து கல்லூரி செல்லும்போது மாதம் 1000 ரூபாய் வழங்கி வருகிறார். அது மட்டுமல்ல, இப்போ இனி நடப்பாண்டில் வந்து மாணவர்களும் கல்வியை படிக்கும்போது 1000 ரூபாய் தர்றதுக்காக தமிழ் புதல்வன் திட்டத்தை வந்து ஆரம்பிக்க போகிறார். நல்ல செய்தி. உங்களுக்கு வந்து கொஞ்சம் வரப்பிரசாதமாக இருக்கும் மாணவர்களுக்கும். கல்வியை வந்து நோக்கமாக கொண்டு இந்த தமிழக அரசு எத்தனையோ பணிகள் செஞ்சுட்டு வர்றாங்க. அதெல்லாம் நீங்கள் பயன்பெற்று வாழ்க்கையில் முன்னேறணும். அது இந்த அறக்கட்டளை சார்பாக இன்னும் நிறைய பணிகள் இந்த ஸ்கூலுக்கு செய்யுமாறு நான் கேட்டுக்கிறேன். அறக்கட்டளை மாணவர் முன்னாள் மாணவர்களுடைய அவங்களுடைய நல்ல ஒத்துழைப்பு பாராட்டுக்குரியது. அது மட்டுமல்ல, மாணவர்கள் வந்து நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. Hard work never fail. கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில். அது மட்டுமல்ல, இது வந்து இந்த ஆண்டு வந்து ப்ளஸ் 10th வந்து 82% வாங்கியிருக்கீங்க, 12th வந்து 96% வாங்கியிருக்கீங்க. இந்த நம்மளோட பள்ளி, இந்த ஆண்கள் பள்ளி வந்து கட்டி 100 வருடம் ஆக போயிருக்கு. இதை நீங்களும் வந்து இந்த வர ஆண்டில் வந்து 100% மதிப்பெண் பெற்று வெற்றி பெற சூலூர் பேரரசு சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான மாலை பொழுதில் அனைவரும் மகிழ்விக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய சூலூர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நடைபெறுகின்ற இந்த இணை விழாவில் பொறுப்பேற்று தொடர்ந்து இந்த பள்ளியிலே படித்து சாதனை படைத்த சாதனையாளரை நம்முடைய குழந்தை செல்வங்கள் அறிந்து அதே போல சாதனை புரிவதற்கு ஏற்புடையதாக இந்த விழாவை ஏற்பாடு செய்து தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மண்ணின் மைந்தர், தமிழகம் மட்டுமல்ல உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு கலைத்துறையிலும் பல துறையில் சிறந்து விளங்குகின்ற ஐயா சுகுமார் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய நடராஜன் அவர்களே, முன்னாள் மாணவர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் மேயர், என்னுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணன் சேம வேலுச்சாமி அவர்களே, அதேபோல சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கின்ற பெரியவர் பாலமுரளி அவர்களே, விழா பேருரையாற்ற வந்திருக்கின்ற நம்முடைய சூலூருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு, தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற புலவர் செந்தலை ஐயா கௌதமன் அவர்களே, அதேபோல் எனக்கு முன்னால் அற்புதமாக நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன கீர்த்தியெல்லாம் பெறணும்னு அனுபவித்து பல கீர்த்திகளை பெற்று இந்த கீர்த்திங்கிற பேரிலேயே இன்றைக்கு அற்புதமாக நிறுவனத்தை நிறுவி நம்முடைய கொங்கு மண்டலத்திலே நம்முடைய அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் எல்லோருமே திறமை மிக்கவர்கள், எல்லோருமே சாதனைக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு முன்னுதாரணமாக வந்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கீர்த்தி பம்ப்ஸுடைய நிறுவனர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் கந்தசாமி அவர்களே, எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பேரூராட்சி கழகத்துடைய ஆற்றல்மிகு தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்கு அன்பு சகோதரி தேவி மன்னவன் அவர்களே, அதேபோல இந்த இணையவழி கலந்து கொண்டிருக்கின்ற வர்ணஜோதி அவர்களே, நன்றியுரையை சொல்ல இருக்கின்ற ஜெயசீலி அவர்களே, இதற்கெல்லாம் மேலாக தொடர்ந்து இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் அறக்கட்டளை நிறுவி தொடர்ந்து நம்முடைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நல்ல வழிகாட்டியாக, இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் நல்ல வழிகாட்டியாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய எஸ்டி அரங்கவர்கள் எஸ்டி மன்னவன் அவர்களே, எஸ் எஸ் தங்கராஜ் அவர்களே, TKSR Selvarajan அவர்களே, அண்ணன் ராஜாமணி அவர்களே, SN Balashanmugam அவர்கள், சுந்தரம் அவர்களே, சுப்பிரமணியன் SA Subramaniam அவர்களே, ஜி ஸ்டான்லி பீட்டர் அவர்களே, கே குமரேசன் அவர்களே, அண்ணன் காளிமுத்து அவர்களே, ஏ தனபாலன் அவர்களே, அண்ணன் திரு என் சுப்பிரமணியம் அவர்களே, திரு SK Rajalakshmi அவர்களே, இதற்கெல்லாம் மேலாக நம்முடைய பள்ளிகளை அற்புதமாக நிர்வகித்து நிற்கிற நம்முடைய தலைமை ஆசிரியர், இருவார் ஆசிரியர் பெருமக்கள், இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பெற்றோர்கள், தாய்மார்கள், இந்த பள்ளியிலே படிக்கின்ற இருபால் குழந்தை செல்வங்கள் மற்றும் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை இந்த நேரத்தில் உரித்தாக்கி, நம்முடைய அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களுக்கும் திறமை இருக்கிறது, வளர்த்துக் கொள்வதற்கு பல ஆற்றல் இருக்கின்ற மாணவர்கள் எல்லாம் பல வழியிலே முன்னேறக்கூடிய வாய்ப்பு என்பதற்கு உதாரணம் மேடையில் இருக்கின்ற அத்தனை பெரியவர்கள். என்னென்று கேட்டால் என்னை உட்பட மேடையில் இருக்கின்ற அனைவருமே அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடைபிடிக்கின்றேன். ஏன்னு கேட்டால் அரசு பள்ளியிலே நிர்வகிக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் தான் திறமையான ஆசிரியர் பெருமக்கள். கிட்டத்தட்ட 10,000 பேர், 10 பேர், 10,000 பேர் அதில் தேர்வு எழுதினால் அதில் 100 பேர் தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க. எனவே திறமை மிக்க ஆசிரியர்களை நிர்வகிக்கின்ற ஒரு பள்ளி என்றால் அரசு பள்ளி என்பதை நாம் நினைவில் கொண்டு படிக்க வேண்டும். எனவே இங்கே அற்புதமான திறமை மிக்க ஆசிரியர் இருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நல்ல முறையில் செயலாற்றக்கூடிய முன்னாள் மாணவர் மன்றத்தின் சார்பாக உங்களுக்கெல்லாம் நல்ல முறையிலே உங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அது அற்புதமான பள்ளி வளாகம் இருக்கிறது. அரசின் சார்பாக தொடர்ந்து நம்முடைய கல்வித்துறையிலே தமிழகம் சிறந்து விளங்க வேண்டும் என்று உங்களுக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் பல துறையிலே அரசு இன்று செயலாற்றிக் கொண்டிருக்கிறது.
எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அமைக்கக்கூடிய பணி உங்கள் கையில் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் வைத்து நல்ல முறையிலே ஆசிரியர் என்ன சொல்கிறாரோ அந்த அறிவுரையை ஏற்று நல்ல முறையிலே செயலாற்றி எப்படி மேடையிலே நாங்கள் அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களாக இருக்கிறோமோ அதே போல நீங்களும் இந்த மேடையிலே வருகின்ற காலத்தில் அமர்ந்து நம்முடைய சூலூருக்கும் அதே போல நம்முடைய தமிழகத்துக்கும் பெருமை செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் செயலாற்ற வேண்டும் என்று தாழ்மையான வேண்டுகோளை வைத்துக் கொடுத்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கழிப்பறை கட்டி கொடுத்த ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றிகள்.